Shorts super. ஓ சூப்பரோ சூப்பர். ராகேஷ் ராஜா அவர்களே நன்றி நன்றி, மிக்க நன்றி, பார்த்ததுக்கு நன்றி. உங்கள் காமெடி நான் சூட மாட்டேன், சுட மாட்டேன். ஏன் நல்லா இல்லையா ஜெகநாதன் அண்ணா? நல்லா இல்லையா? நீங்க சுடுற அளவுக்கு அங்க எல்லாமே லேடிஸ் மாதிரி பேசிட்டனோ, ஜென்ஸ் மாதிரி இல்லையோ இன்னைக்கு? ஐயோ பசிக்குதே, சாப்பிட்றீங்களாண்ணா? இது என்னது வாட்சா காட்டிட்டு இருக்காரு, ஒன்றும் புரியலையே. ஜெகநாதன் அண்ணா, மணிகண்டன் அண்ணா, எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தீங்களா? ஆ, நான் மூணு லைவ்ல ஹாய் ஹாய்னே, அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டனே, வந்தீங்களா? ஆ, என்ன இருந்தாலும் உங்களுக்கு சரண்யா கூப்பிட்டாதான் நீங்கெல்லாம் தான். எனக்குன்னு யாருமே முழு அண்ணனா இல்லை, நந்தினி தான் என் தங்கச்சிப்பா. எப்படி பிரபாகரன் அண்ணா வந்து சரண்யா தான் என் தங்கச்சி அப்படின்றாரோ அந்த மாதிரி எனக்குன்னு எந்த அண்ணாவும் நந்தினி தான் என் தங்கச்சி அப்படின்னு சொல்றதுக்கு உம் இங்க மாமியார் மருமகளும் குழம்பு வைக்க மாட்டாங்க. குழம்பு வைக்க மாட்டாங்க பாவம். தண்ணி சோறு பாலு அண்ணா. ஹாய் மணி ப்ரோ, மணி அண்ணா வந்துட்டீங்களா? சூப்பர்மா காமெடி. எந்த காமெடினா ஷார்ட்ஸ் இல்லையா? அப்புறம் ஏன் சுட மாட்டேன்னு சொன்னீங்க? ஏதாவது சுட்டு காப்பிரைட் ஆயிடுச்சா? எனக்கு தெரியாது, நானே யாரோ ஒருத்தவங்க போட்டதை சுட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க எந்த சுட்டு போட்டீங்கன்னா என்ன ஆகும்னு எனக்கே தெரியாது. போடா வெண்ண குண்டு பயிலே, போங்க போங்க, உங்க தங்கச்சி கூப்பிட்டுக்கிட்டு நீங்களே போங்க, எனக்கு ஒன்றும் வேண்டாம். எனக்குன்னு யாராவது ஒருத்தர் வராமலா போயிடுவாங்க. வருவாங்க வருவாங்க. வணக்கம் தினேஷ் ராக்கி அவர்களே, வாருங்கள். கல்யாணம் பண்ணி இருக்கவே கூடாது, அது இப்பதான் தெரியுதா? தறி ஓட்ட கிளம்பிட்டேன். இதோ போயிட்டாருல்ல. சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? கேட்க வேண்டியது என் கடமை, சொல்றதும் சொல்லாததும் உங்க கடமை. அக்கா உங்க லைவ் வந்தா மனசு பாரமெல்லாம் குறையுது. எனக்கு பாரம் அதிகமாயிடுதுடா இவங்க கூட பேசி பேசி. இந்த மணிகண்டன் அண்ணா கூட, இந்த குதிரைமுத்து அண்ணா கூட, ஐயோ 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 இருக்கிறதுலே பெரிய ரெண்டு பேர் தான்டா அப்பா. அணுகுண்டு வெடிகுண்டு. அதுல மணிகண்டன் அண்ணா பாம், ஆட்டோ பாம். ம் போய் உங்க அம்மா கிட்ட கேளண்டா, ஏன்டா என்கிட்ட கேட்குற? விளக்கெண்ண, விளக்கெண்ணைக்கு பிறந்த விளக்கெண்ண. எப்பா நவீன், இது கொஞ்சம் ஓவரு. ஓகே மணி அண்ணா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டேய் வெண்ண போடா.
ஓ யார அங்கே பேட் கமெண்ட் போட்டோனியா? அவன் கிடக்குறான் சொட்ட பைய சொன்ன பைய. இந்த இப்போ வந்தது, எப்போ வந்தது? இப்போதான் வந்துச்சு. எந்த ஊர்? சென்னை. ஐ மீன் வேலூர். ஓ சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. நான் சென்னைண்ணா, என் பேர் நந்தினி அண்ணா. பேட் கமெண்ட் ஓகே ஓகே, தெரியும் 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 தெரியும். விடுங்க விடுங்க, நம்ம திட்டி என்ன பிரயோஜனம்? அவ்வளோதான், நம்ம டைம் அவுட் பண்ணிட்டு போக வேண்டியதான். லூசு பையன். நம்ம ஜாலியாக சிரிச்சு கிரிச்சு பேசிட்டு இருக்கோம்ல, பொறாமையில பொசுங்குவாங்க. எங்க போன சரணே? சரண் லைவ் வரியாடி? உங்க அண்ணெல்லாம் வந்துட்டாரு பாருடி. சொன்ன உடனே அங்க வந்துருவாங்கடி. செல்லம் டூ கெதர் போடுடி பட்டு. சுண்ணாம்பு கலந்து கொண்டிருக்கிறேன் பின்னாடி அடிக்கிறதுக்கு. குஷ்பு என்னாச்சு? குஷ்பு குஷ்பு பிரபு அவர்கள் வந்து விட்டார்களா? குயில பூடிச்சி கூண்டில அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில பூடிச்சி காலை ஓடச்சு ஆட சொல்லுகிற உலகம், அது எப்படி பாடும் ஐயா? என் ஓன் வாய்ஸ்ல ரீல்ஸ் போட்டா எப்படி இருக்கும்? இங்க தாண்டி இருக்க, இங்கதான் இருக்கியா? இல்ல மெசேஜ் காணுமேன்னு பார்த்தேன். கவலைப்பட வேண்டாம். மணி அண்ணா கிட்ட பேசிட்டு இருக்கே இல்ல, டிஸ்டர்ப் பண்ணாத. நீ லைவ் போட்டு உங்க அண்ணன் கிட்ட பேசுடி வெண்ண நொன்ன அப்படி சொல்லுங்கோ. சமைச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன இவ்வளோ லேட்டா சமைக்கிற? ஏய் அண்ணன் வந்துட்டாரா? சரி, என்னுடைய ஓன் வாய்ஸ்ல நான் பாட்டு போட்டா என்ன எப்படி இருக்கும்? குயில புட்டுச்சி குண்டில் டச்சி கூவ சொல்லுகிற உள்ளகம். ராமர் பாடுவார்ல, சலக்கு சலக்கு சலுக்கு செய்யல சலக் சலக் விளக்கு விளக்கு வைக்க வந்தா விளக் விளக் அந்த மாதிரி.